Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து ஸ்வராஜில் 735 XM model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2011 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. Oil brake, single clutch option வந்து வரும். இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஒரு 65 to 70% condition வந்துருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். ஸ்வராஜில் 735 XM model வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த டிராக்டர் இல்லாமல் வேற டிராக்டர்கள் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களிடம் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். தொடர்பு எண் இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.